நமஸ்காரம், வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனம் பேசுகிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி பற்றி பேச போகிறோம். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து இப்போது தமிழ்நாடு முழுக்க நடக்க போகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி என்னென்னா, எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம அந்த விநாயகர் சிலை வாங்கி அதை பூஜை பண்ணுவோம். அப்புறம் அது ஒரு 5 நாள் கழித்து விசர்ஜன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி வந்து அது கடலில் கரைக்கிறது, ஆறுகளில் கரைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் சின்ன சின்ன குழந்தைங்களாம் கதறி அழும், இந்த மாதிரி ஐயோ இந்த விநாயகர் சிலையை கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ எனக்கு இதில் தோணுன ஒரு ஆலோசனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விநாயகர் சிலை வந்து அந்த குழந்தைங்க வச்சுக்க ரொம்ப ஆசைப்படுறது. இது சனாதன தர்மத்துக்கு ஒரு நல்ல ஒரு வழி தான். அந்த மாதிரி ஆசைப்படுற குழந்தைங்களுக்கு என்ன நீங்கள் சொல்லுங்கன்னா, இந்த சிலையை வந்து நீ பத்திரமா வச்சுட்டு தினைக்கும் அதுக்கு பூ போட்டு நமஸ்காரம் பண்ணி 2 விநாயகர் ஸ்லோகங்களை சொல்லி கொடுத்து இது நீ சொல்லணும், அப்படி சொல்கிறதா இருந்தால் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் சிலையை இந்த ஒரு வருஷம் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரும்போது புது சிலை வந்த பிறகு இந்த குழந்தைகிட்டேருந்து பழைய சிலை அப்போ கேட்டிங்கன்னா பழசு கொடுத்துரும், இந்த புதுசு வந்துட்டு இது பழசு கொடுத்துருன்னா கொடுத்துரும். அது அதை வந்து விசர்ஜன் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு வருஷம் மட்டும் விசர்ஜன் பண்ணாமல் தண்ணியில் கரைக்காமல் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அடுத்த வருஷம் நீங்கள் வந்து புது விநாயகர் சிலை வந்தோடனே குழந்தைக்கு கொடுத்துட்டு வச்சேன்னா உங்கள் வீட்டில் பர்மனெண்ட்டாக விநாயகர் சிலையும் இருக்கும், அந்த குழந்தைக்கும் ஒரு சனாதன தர்மம் பெருகும், அந்த குழந்தையும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வருஷம் வருஷம் கரைச்ச மாதிரி இருக்கும். இல்லை அதுவும் கரைக்க வேண்டாம்னு நினச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்போ நான் 10 வருஷமாக என்னோடய விநாயகர் சிலையை நான் கரைக்கிறதே இல்லை. எனது கடவுள் எனது உரிமையை அதை நான் கரைக்க மாட்டேன். அதனால் நான் பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். 10 விநாயகர் சிலைகளும் வீட்டில் தான் வச்சுட்டுருக்கேன். அதை நான் பூஜித்து வழிபடுத்திட்டு இருக்கேன். எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. வருஷா வருஷம் நான் விநாயகர் சிலையை கூட்டிகிட்டு போகிறேன்னு தவிர நான் கரைக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் கரைச்சி தான் ஆகணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா அந்த காலத்தில் இந்த விநாயகர் சிலை கரைக்கிறதுக்கு பல அறிவியல் காரணங்கள், விவசாய காரணங்கள் சொல்லப்பட்டது. இன்றைக்கி அந்த காரணம்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் வந்து அழகான விநாயகர் சிலைகள் செய்கிறாங்க, சில பிளாஸ்டர் ஆஃப் பாலிஸ்லையும் செய்கிறாங்க. இதெல்லாம் கரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பெரிய பெரிய விநாயகர் சிலை கூட பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் இந்த முறை 2 லட்சம் விநாயகர் சிலைகள் பண்ணுறாங்க. அந்த விநாயகர் சிலை ஒன்று ஒன்று பார்த்தா 8 அடி 10 அடின்னு சொல்லிட்டு எல்லாம் 50,000 1 லட்சம் செலவழிச்சுலாம் பண்ணுறாங்க. அதை உடனடியாக தண்ணியில் கரைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதையும் கூட நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு கோயில்களிலேயோ கோயில்கள் மேற்கூரைகளையோ வச்சிருந்து வர்ண பகவானுக்கு அதுக்கு விட்டுலாம், அது வந்து பூஜை பண்ணலாம். இல்லை வந்து ஒரு கூரை போட்டு கூட ஒரு கோயிலில் உள்ளே வச்சிடலாம். அடுத்த வருஷம் சிலை வந்த பிறகு இந்த சிலையை விசர்ஜன் கவனிச்சுட்டு அதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு வருஷம் எல்லா கோயில்களையும் அந்த சிலைகளை மெயின்டைன் பண்ணி ஒரு 2 லட்சம் சிலைகளை அற்புதமாக மேனுஃபேக்சர் பண்ணும்போது அதை உடனடியாக கரைக்காமல் அதுக்கு இந்து முன்னணியே அந்த மாதிரி இந்து இயக்கங்கள்லாம் என்ன பண்ணலான்னா, இந்த வருஷம் அந்த 2,00,000 சிலைகளில் 1,00,000 சிலைகளை பிடிச்சு வச்சுட்டு 1,00,000 சிலைகளை கரைச்சி விடுங்க. அந்த 1,00,000 சிலைகளை ஒரு சில தனியார் கோயில்கள்லையோ இல்லை வந்து கோயில் வளாகங்கள்லையோ உட்பிரகாரங்களையோ வெளிப்பிரகாரங்களையோ வச்சு அதுக்கு ஒரு கூரை போட்டு தினைக்கும் பூ போட்டு வழிபாடு செய்யுங்க. அடுத்த வருஷம் சிலை வந்த பிறகு இந்த சிலையை கரைக்க ஆரம்பிச்சுட்டு அந்த சிலையை வச்சுக்கோங்க. அப்போ பர்மனெண்ட்டாக நமக்கு விநாயகரும் இருக்கும், வருஷம் வருஷம் கரைச்ச மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி சில பேர் இந்த மலைக்கோட்டை மாதிரி பாருங்களா, அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்குன்னே இருக்கிற கோயில், அந்த மலை மேலெல்லாம் கூட கொண்டு போய் விநாயகர் சிலைகளை வச்சிடலாம். அது தானாக வந்து வருண பகவான் கரைச்சிப்பார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஈவன் களிமண் சிலைகள் கூட என்னுடைய ஆலோசனை தான், தண்ணியில் கரைக்கிறதுக்கு பதிலாக மலை உச்சியில் கொண்டு போய் மலை பிள்ளையார் கோயிலுக்கிட்ட வச்சுருங்க, அது பாட்டு தானாக கரையட்டும். எல்லா இடங்களும் விநாயகர் காட்சி அளிப்பார், நமக்கு அதை பார்க்கவே சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் இயற்கை அந்த விநாயகர் எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கிட்டோம். இதுதான் என்னோடய கருத்து. அதனால் வந்து இது வந்து நீங்கள் நம்ம எல்லாரும் செயல்படுத்தி ஒரு வருஷம் விநாயகர்களை பாதுகாப்போம். இல்லை அந்த மாதிரி மழையில் கரையிற இடத்துல வேண்டாம்னா வீடுகளில் வச்சுக்கலாம். ஸோ அதை வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் வந்து இந்த வருஷத்துக்கு கரைங்க. ஸோ ஒரு வருஷம் அந்த விநாயகரை வச்சுக்கோங்க உங்களோட. அடுத்த வருஷம் இப்போ புது விநாயகர் வந்து பழைய விநாயகரை கரைச்சிருங்க. ஓகே, இது வந்து என்னுடைய ஆலோசனை. விநாயகரோட அருள் பெருக நீங்களும் அதை வச்சுக்கோங்க. ஒரு விநாயகர் வாங்கி ஒரு வருஷம் என்ஜாய் பண்ணுவோம். அடுத்த வருஷம் புது பிள்ளையார் வந்ததும் பழைய பிள்ளையாரை கழிதணும், புதியன புகுதலும் பழையன கழிதலும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த வருஷம் விசர்ஜன் பண்ணுங்க. இந்த வருஷம் எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் புது பிள்ளையார் வந்து இந்த பிள்ளையாரை கொடுத்துருங்க. இப்படியாக நம்மக்கிட்ட விநாயகர் கூடயே இருப்பார். அவர் வினை தீர்ப்பவர், அவர் அருள் பண்ணுபவர். அதனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய கருத்து வந்து விநாயகரை எப்பயுமே கரைக்க வேண்டாம். ஒரு தெய்வத்தை கரைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்கிறது என்னோடய கருத்து. ஆனால் அப்படி கரைக்கணும்னு தோணாலும் அடுத்த வருஷம் விநாயகர் வந்தோம், இந்த வருஷம் விநாயகரை கரைச்சிடலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you.